வணக்கம். ஜோதிடத்தில் இந்த குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிறாங்க. நிறைய பேர் வந்து ஜாதகத்தில் சார் குரு பார்க்குது ஆனாலும் எனக்கு எந்த பலனும் இல்லை அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா இந்த குரு பார்த்தால் கோடி நன்மைங்கிறது பொதுவான பலன், அதாவது ஜென்ரலைஸ்டு ஸ்டேட்மெண்ட். அது எல்லா டைமும் அது கரெக்டாக வராது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா குரு பார்வை நம்மளுக்கு தெரியும், தான் இருக்கும் இடத்திலிருந்து. உதாரணத்துக்கு இப்போ கும்பத்தில் குரு இருந்தால் ஐந்தாம் பார்வையில் மிதுன வீட்டையும், ஏழாம் பார்வையில் சிம்ம வீட்டையும், ஒன்பதாம் பார்வையில் துலாம் வீட்டையும் பார்ப்பார். ஆனாலும் இந்த சூரிய சுக்கிரன் புதன் வீட்டை சத்ரு பார்வையில் பார்ப்பார். அதாவது அதிசத்ரு பார்வை, ரொம்ப கடுமையான எனிமீஸு. அதே சனி வந்து சத்ரு பார்வையில் பார்ப்பார். ஸோ அந்த வீட்டில் நிற்கக்கூடிய கிரகங்களும் அந்த வீட்டை பார்க்கும்போது சத்ரு பார்வையை தான் அவர் செலுத்துவார். குருவுக்கும் சத்ரு பார்வை, சுப பார்வை, அசுப பார்வை எல்லா கிரகங்களுக்கும் உண்டு. ஸோ இதனால தான் அந்த பலன் வராது. இப்போ ரிஷபத்தை பார்த்தாலோ மிதுனம், அதே வந்து இந்த கன்னி மற்றும் துலாம், மகரம், கும்பத்தை குரு பார்வை செய்தால் சத்ரு பார்வை தான். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி.